Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மில்லட்ஸில் செய்யக்கூடிய ஒரு ராகி லட்டு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப் வேர்க்கடலை மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். லைட்டாக பொன் வறுவலாக வறுத்தா போதும். இது வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயை மறுபடியும் வச்சு மெஷர்மெண்ட் கப்பு, அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே மெத்தடு தான். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ராகி மாவு பார்த்திங்கன்னா 1.5 கப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து சுடு தண்ணியில் நல்லா கெட்டியாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு, நம்ம எப்பயும் அடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி லைட்டாக கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட வேண்டியதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கல்லை வச்சு அது ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அடை மாதிரி, அந்த ராகி அடையை அது மேலே போட்டு லைட்டாக வேகிற வரைக்கும் முன்னாடி பின்னாடி நல்லா திருப்பி விடணும். கொஞ்சம் எண்ணெய் தான், அது எண்ணெயில் வந்து ஒட்டாது. அது பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறது. நெய் சேர்க்குறவங்க கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. எல்லாம் சூடாக ஆறுனதுக்கப்புறமே அங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது மிக்சியில் அரைக்கிறப்ப வந்துட்டு நல்லாவே அரைப்படும். இது கூட பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கிறேன். மூணையும் ஒன்றா சேர்த்து ஒரு மிக்சியில் ஒரு 2 பல்ஸ் விட்டாலே நல்லா அரைப்பட்டுரும். பிடிக்கிறவங்க ஏலக்காய் கூட இது கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இல்லை சுக்கு பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம். லட்டுக்கு எப்படி கொர கொரப்பாக அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சாச்சு. அரைச்சதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு லட்டு எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி உருண்டை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மில்லட்ஸில் செய்யக்கூடிய ராகி லட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.